வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இதற்கு முன்பு எழுத்தை பார்த்தோம். எழுத்தில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, குறிலி, நெடிலு. அந்த உயிரெழுத்து, மெய்யெழுத்து, குறில், நெடில சுட்டெழுத்து. சுட்டெழுத்து அ, ஆ, இ, உ பார்த்தோம். அந்த சுட்டெழுத்தில் சுட்டு பெயர், அந்த சுட்டு பெயர் அவன், இவன், உவன் அப்படின்னு பார்த்தோம். அதில் அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டு என்பது அந்த சொல்லுக்குள்ளவே பெயர் அவன், இது அகச்சுட்டு. புறச்சுட்டு அப்பையன், இப்பையன், அந்த பையன், இந்த பையன், இப்படிலாம் பார்த்தோம். இப்போ இலக்கணத்தை முறையாக நம்ம போகும்போது தான் நம்ம நல்ல மனசில் நின்றுடும். இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறோம், இப்போ எக்ஸாமுக்காக அதை இது கொஞ்சம், இதை கொஞ்சம், அதை கொஞ்சம், அது நிற்காது. இலக்கணத்தை முறையாக படிச்சுடுவோம். படிச்சுட்டோம்னா நம்மளுக்கு தைரியமாக நம்ம எழுதலாம். டிஎன்பிஎஸ்சி GROUP IV எழுதலாம். சரி, இப்போ அதுக்கடுத்தது உயிர் அளபெடை. அளபெடைன்னா என்ன? ஒரு எழுத்து அளபெடுத்து நீண்டு ஒலிப்பது. இப்போ செய்யுள்ள ஒவ்வொரு இலக்கணம் இருக்குது. இப்போ வெண்பாவுக்கு இயற் சீர் வெண்டலை, மாமுன் நிறையும் விலமுன் நேரும். இந்த மா முன் நிறையும் விலமுன் நேரும் இயற் சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டலை காய் முன் நேர். வெண்சீர் வெண்டலை காய் முன் நேர். மாமுன் நிறையும் விலமுன், மாமுன் நிறையும் விலமுன் நேரும் ஏர் சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டலை காய் முன் நேர். அந்த மாமுன் மானும் போது நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, மான்னு வச்சுங்களேன். மா மா, இது நெடில் எழுத்து. மா என்பது நெடில் எழுத்து. அப்போ நெடில் எழுத்து என்பது நேரசை. நெடில் எழுத்து என்பது நேரசை. அப்போ நேரசை நேரசை முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த நேரசைனா என்ன, நிறையசை என்னன்னு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். சரி, இப்போது இந்த அளபெடை என்பது செய்யுளில் ஓசை குறையாத இடத்தில் சீரின் முதல் இடை கடை, முதல்ல நடுவில் கடைசியில் நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்து நீண்டு ஒலிப்பது அளபெடை. எப்பவுமே அளபெடை நெட்டெழுத்து. நெட்டெழுத்து என்பது என்ன? ஆ, இ, உ, ஏ, நெடில் 7 எழுத்தும் அதுக்கு இனமான எழுத்தை பக்கத்தில் எழுதுவாங்க. ஏன்னா வரும் சீரோட ஒன்றில். இப்போது ஏசீர் வெண்டலை என்பது மாமுன் நிறையும் மாமுன் நிறை விளமுன் நேரும். அந்த மாமுன் நிறை இல்லாமல் மாமுன் நேர் வந்துச்சுன்னா என்ன ஆயிடுச்சு? தலை கெட்டு போயிடும். அந்த வெண்பாவுக்கு உண்டான தலை இல்லாமல் அது சிதைந்து விடும். அதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நெடில் எழுத்தை ஒரு எழுத்து கூட்டி அதுக்கு இனமான எழுத்து எழுதுவாங்க. இப்போ பாருங்க, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை. இப்போ தெய்வம் தொழால் இந்த நெடில் ழா வந்து ழாவை பிரிச்சோம்னா இழு கூட்டல் ஆ, இழு கூட்டல் ஆ, இழு கூட்டல் ஆ, ழா, இதான் ழா. அப்போ உயிர்மெய் நெடில். இப்போ இது வந்து இது நேரச, இதுவும் நேரச, இது நேரச, நேர் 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 நேர். அப்போ நேர் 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 தே தே மாங்கா காய் முன் இதோ நேர் வருது பாருங்க. காய் முன் நேர். ஏர்சீர் வெண்டலை மாமுன் நிறையும் விளமுன் நேரும், வெண்சீர் வெண்டலை காய் முன் நேர். அப்போ இது வெண்சீர் வெண்டலை. இது போடலைன்னா இந்த ஆ வரலனாக்கா, இந்த நெடில் எழுத்து கூட இந்த ஆ வரலன்னா என்ன ஆயிடுது? இது நேரச, இதுவும் நேரச, நேர் நேர். அப்போ மா மாமுன் நேர் வருது. ஏர்சீர் வெண்டலை மாமுன் நிறையும் விளமுன் நேரும் வரணும். வெண்சீர் வெண்டலை காய் முன் நேர் வரணும். அப்போ மாமுன் நேர் வந்தால் அது தலை கெட்டு போகுது. அதுக்காக தான் இங்கே ஒரு எழுத்தை கூட்டி எழுதியிருக்காங்க. இது அளபெடை. நம்ம இயல்பாக பேச்சு வழக்கிலேயே ஒருத்தர் சொல் வாங்க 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 ட்ரெயின் வருது வாங்க வாங்க வரல வா அப்படின்னு வாங்க. அப்போது அதனுடைய ஓசையை கூடும்போது அதுக்கு அர்த்தம் ரொம்ப வலிமையாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல செய்யுள்ள அது தலை கெட்டு போகுது. அதுக்காக தான் இதை இணைச்சிருக்காங்க. இந்த ஒரு எழுத்து உயிர் எழுத்து குறியில இணைச்சிருக்காங்க. சரி, இயற்சீர் வெண்டலை மாமுன் நிறை விளமுன் நேர். இயற்சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டலை என்னது? காய் முன் நேர். இப்போ காய் மா இதெல்லாம் நீங்கள் அந்த அளபெடையில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த அளபெடையை என்ன சொல்கிறாங்க? செய்யுளிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை, இசை நிறை அளபெடை, செய்யுளிசை அளபெடை, இசை நிறை அளபெடை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே அளபெடை தான், பேரை கொஞ்சம் மாற்றி சொல்கிறாங்க. செய்யுளுக்கு இசை, செய்யுளுக்கு இசை ஏற்படுத்துவதனால செய்யுளிசை அளபெடை, இசையை நிறைப்பதனால இசை நிறை அளபெடை, ரெண்டும் ஒன்று தான். நம்ம அதை வந்து அளபெடைனா என்ன, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேள்வி கேட்கும்போது நம்மளுக்கு சட்டுன்னு நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். இல்லை எதுக்கும் நம்ம தள்ளி தள்ளிட்டு போயிடலாம், பக்கம் நம்ம படித்தா அப்படி முடிச்சிடலாம் அப்படின்னா நம்மளுக்கு மனசில் நிற்காது. அதனால் இந்த அளபடையை பார்த்துங்க. அடுத்த வீடியோவில் இது சம்பந்தமாக இன்னும் செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றாக படியுங்க. முயற்சி. தண்ணி தாக்கத்தை நம்ம எப்படி குடிக்கிறோம்? தண்ணி அப்படியே குடிக்கிறோம். அதுபோல் முயற்சி தான், ஆர்வம் தான். ஆர்வம். எல்லாரும் 4 லட்சம் பேர் எழுதுகிறாங்க, 10 லட்சம், எத்தனை பேர் லட்சம் பேர்னா எழுதட்டும், எத்தனை லட்சம் பேர்னா எழுதட்டும். நம்ம விழிப்பாக சரியாக நம்ம படிப்போம். படித்தோம்னா இப்போ இது வந்து படித்தோம்னா நம்ம பாஸ் பண்ணிட்டு வெற்றி பெறும்போது நம்மளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிது. அதனால் ஐயோ வேலை வாய்ப்பு கிடைக்குமா அந்த பயமே தேவையில்லை. ஓடும்பொழுது ஓட்டப்பந்தயத்தில் நம்ம முயற்சி பண்ணி ஓட வேண்டியது தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெற்றி தோல்வி அதுக்கப்புறம். நன்றி, வணக்கம்.